மதுரை ஆதீனத்தை அவதூறாக பேசிய நடிகரும் திரைப்பட தயாரிப்பாளருமான பழக்கருப்பையா மற்றும் வீடியோ வெளியிட்ட மின்னம்பலம் யூடியூப் சேனல் மீது நடவடிக்கை எடுக்க கோரி விஸ்வ இந்து பரிஷத் பொறுப்பாளர் மயிலாடுதுறை காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்துள்ளார். மதுரை ஆதீனத்தை அவதூறாக பேசிய திரைப்பட தயாரிப்பாளரும் நடிகருமான பழக்கருப்பையா மீது நடவடிக்கை எடுக்க கோரி மயிலாடுதுறை சேர்ந்த விஸ்வ இந்து பரிஷத் பொறுப்பாளர் மயிலாடுதுறை காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்துள்ளார். மனுவில் மதுரை ஆதீனம் இருநூற்று தொன்னூற்று மூன்றாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ ஹரிஹர தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியார் சுவாமிகள் அருளாட்சி செய்து சிறப்பாக சைவ பணிகளை ஆற்றி வருகிறார். இந்நிலையில் திரைப்பட தயாரிப்பாளரும் நடிகருமான பழக்கருப்பையா என்பவர் மதுரை ஆதீனம் ரவுடி போல நெல்லுக்கடை பக்கிரி போல பேசுகிறார், பாகிஸ்தானை முடித்துவிடு, க்ளோஸ் பண்ணிவிடு என்று பேசுகிறார். இது என்ன மடாதிபதி செய்யும் வேலையா என்றும் வேண்டுமென்றே உள் நோக்கத்துடன் வேறு மூன்றாம் நபர்களை மகிழ்விக்க வேண்டி வரம்பு மீறி தர குறைவான வார்த்தைகளால் மதுரை ஆதீன கர்த்தரை சோத்து சாமியார் என்றும் தமிழகத்தின் அனைத்து ஆதீன கர்த்தர்களுக்கும் அறிவு இல்லை சோத்து சாமியார்கள் என்றும் அவதூறான இந்து விரோத கருத்துக்களை மின்னம்பலம் என்ற பிரபல யூடியூப் சேனலில் ஒளிபரப்பப்பட்டு என்னை போன்ற லட்சக்கணக்கான இந்து சிவ பக்தர்களை தொடர்ந்து நோக்கடித்து வருகிறார். பாரத மாதா எங்கே இருக்கிறாள் என்றும் எந்த மனிதன் இரண்டு யோனியில் பிறந்திருக்கிறான் என்றும் அருவருக்கத்தக்க வகையில் பேசியுள்ளார். மேலும் பழக்கருப்பையா எந்த சைவ ஆதீனத்திற்கும் அறிவு கிடையாது என்று மதகுருமார்களை இழிவு செய்து அதே காணொலியில் தொடர்ந்து ஒளிபரப்பப்பட்டு உலகின் பல நாடுகளில் உள்ள ஆதீன சீடர்களுக்கும் பக்தர்களுக்கும் அடியார்களுக்கும் மிகுந்த மனவேதனையையும் மன உளைச்சலையும் ஏற்படுத்தி இந்துக்களின் மத உரிமைகளை பெரிதும் பாதித்து சைவ சமய அன்பர்களை புண்படுத்தி வருகின்றது. மடாதிபதிகள் சோற்றால் அடித்த மனிதர்கள் என்றும் அதிகாரப்பூர்வ திருமணம் செய்து கொள்ளவில்லை என்பதை தவிர தனிமனித உணர்ச்சி பண்டார சந்நிதிகள் பாண்டியாக்காரில் பவனி வருகின்றார்கள், வாழ்க்கைக்கு கொஞ்சமும் குறைவில்லை என்றும் ஆதீனங்களை அவமதித்து பேசியுள்ள பழக்கருப்பையா மீதும் மின்னம்பலம் யூடியூப் நிறுவனத்தின் மீதும் பி என் எஸ் இருநூற்று தொன்னூற்றி ஒன்பது மற்றும் முன்னூற்று இரண்டு பிரிவின்படி வழக்கு பதிவு செய்தும் பழக்கருப்பையா மீது மதுரை ஆதீனத்தை பற்றி அவதூறாக பேசிய வீடியோவை சமூக வலைதளங்களிலிருந்து நீக்க வேண்டும் எனவும் தொடர்ந்து இந்து விரோத கருத்துக்களை பகிர்ந்து வரும் மின்னம்பலம் யூடியூப் சேனலை தடை செய்தும் மேல் நடவடிக்கை எடுக்குமாறும் அவர் அளித்துள்ள புகார் மனுவில் குறிப்பிட்டுள்ளார்.
சென்னை காட்டாங்குளத்தூரிலே மூன்று நாலு ஐந்து மூன்று நாட்களும் சைவ சித்தாந்த மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாட்டிற்கு வந்திருந்த மதுரை ஆதீனத்தின் மீது ஒரு சில சமூக விரோதிகள் வந்து காரில் மோதி பின்புறம் வந்து ஆக்சிடென்ட் செய்துள்ளார்கள். அதனுடைய நடவடிக்கைகளை தொடர்ந்து நம்முடைய பழைய கழக் பழக்கருப்பையா என்ற பழைய நடிகரும் இப்போதைய நடிகரும் பட தயாரிப்பாளருமான வயதான ப பழக்கருப்பையா அவர்கள் தேவையில்லாமல் இந்த பொது வெளியிலே கண்ணாபின்னான்னு என்று மற்ற ஆதீனங்களையும் சேர்த்து அவர்களை சோத்து சாமியார், அவர்களுக்கு கார் பவனி படகு ப சவாரி தின்னுட்டு தூக்க வேண்டியதுதானே அப்படின்னு சொல்லி கண்ணாபின்னான்னு பேசுகிறாரு. மட மடாதிபதிகளை பேசுகிற அளவுக்கு இவர் என்ன தரம் தாழ்ந்து இவர் அவர்களை விமர்சிப்பதை கண்டித்து நாங்கள் மயிலாடுதுறை காவல் நிலையத்தில் ஒரு புகார் மனு அளித்துள்ளோம். இது தொடர்பான நடவடிக்கைகளை
நடவடிக்கை எடுக்கணும்.
தொட நடவடிக்கைகளை காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
காவல்துறை எடுக்கணும்.